இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசியுங்கள். வசனம் மார்க்கு 11:24. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இங்கே இயேசு நம் மனதிற்குள் விசுவாசத்தின் புதிய பரிமாணத்தை வெளிப்படுத்துகிறார் பாருங்க. வேத பிரகாரம் பார்த்தா நம்முடைய வேண்டுதல்கள் தேவனின் கிருபையில் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளன. ஆதலால் நாம் அவைகளை ஏற்கனவே பெற்றுவிட்டோம் என உறுதியாக நம்ப வேண்டும். பாருங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, நாம் ஜெபத்திலே எதை கேட்கிறோமோ அதை பெற முடியும் என்று தேவனுடைய வார்த்தையை நமக்கு சொல்கிறது. அப்போ நம்மிடம் ஏற்கனவே இருக்குது என்று வெறுமனே நம்புவதன் மூலம் நாம் ஜெபிக்கும்போது நம்ம பதில் அல்லது நம்மளோட வாழ்க்கையில் என்ன நம்ம ஜெபிக்கிறோமோ, நம்ம வாழ்க்கை முன்னேற்றமோ இல்லாட்டி சரீரத்தில் பலவீனத்துலேருந்து நம்ம ஒரு பலனையோ சுகத்தையோ நம்ம நாடுறப்போ, அதுக்காக நம்ம ஜெபிக்கிறப்போ அது நமக்கு ஏற்கனவே அது உண்டாக இருக்குது என்பதை நம்ம அறிந்து கொள்ளணும். இது ஆவிக்குரிய விதத்தில் தேவன் இதை வெளிப்பாடாக கொடுத்துருக்கிறார். நம்ம மாம்ச ரீதியில் நம்ம பார்வையினாலேயோ அல்லது உணர்வுகளால் பார்க்க முடியாது. அது எப்படின்னா, அது ஆவிக்குரிய ரீதியில் தேவன் எல்லாவற்றையும் நமக்கு செய்து வைத்திருக்கிறாப்பாங்க. நம்ம தேவனின் சித்தத்தில் ஏதாவது நம்ம கேட்கும் போது அது ஆவிக்குரிய உலகில் அதை பெற்றோம் என்று நம்புகிறோம் பாருங்க. நம்ம கேட்குறதுமே தேவனுடைய சித்தமா என்று கொஞ்சம் புரிதலோடு கேட்கணும். சும்மா கண்ணாப்பின்னா நம்ம கேட்க முடியாது இல்லையா? அதாவது இது நம்ம கேட்குறோம் கேட்குற வேண்டுகிற ஜெபம் அதுக்கு தேவனுடைய சித்தமாக இருந்தால் கண்டிப்பாக உடனே அது பதில் கொடுப்பார் பாருங்க. நான் இப்போ கொஞ்ச நாளாகவே அநேகரை பார்க்குறேன், பெற்றோர்களை. அவங்க பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்குறவங்களும் சரி, பையனை பார்க்குறவங்களும் சரி, திருமண காரியங்களை அநேக பேர் சொல்கிற ஒரு காரியம், அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் ஒரு பெரிய லிஸ்ட் வச்சுருக்காங்க. பொண்ணு சைடில், மாப்பிள்ளை சைடில், எங்களுக்கு இப்படிப்பட்ட பொண்ணு வேணும், இப்படிப்பட்ட மகனை வேணும், மாப்பிள்ளையை வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் அவங்க வாயில் பார்த்தீங்கன்னா தேவ சித்தத்தின்படி இது நடக்கணும்னு சொல்லி கேட்குறது ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போது அவங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, இப்படி அப்படி வேணும்னு சொல்லி கால தாமதமாகி அநேக பிள்ளைகளுக்கு என்னுடைய பார்வையில் நான் பார்த்துருக்குறேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேர் பார்த்துருக்குறேன். வயதாகிவிட்டது, 30, 35. பாருங்கள் எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் பாருங்களேன். அப்போது தேவ சித்தத்துக்களாக தன் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்க முடியாத ஒரு மனநிலைகள் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைங்க படிக்கிற காரியத்துலேயும் சரி, நான் என் பிள்ளைங்களுக்கெல்லாம் அப்படி தான் சொல்லுவேன் பாருங்களேன், தேவ சித்தம் என்னவோ அது நடக்கும், கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். ஒருவேளை நம்மளுடைய திட்டங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும் பாருங்க, நம்ம சிந்திக்க முடியாத நிலையில் இருக்கும். அதான் ஒரு வசனம் சொல்றது, எபேசியர் 3:20, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர். அப்படிப்பட்ட ஒரு தேவன் நம்மோடு இருக்கிறார் பாருங்களேன். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்றதுக்கு மேலாக தேவன் நம்மளுக்கு நினைத்து வைத்திருக்கிறாராம். அப்போது நம்ம எவ்வளோ அதே அந்த திட்டத்துக்குள்ளாக நம்ம தேவன்கிட்ட ஒப்பு கொடுக்குறப்போ, நிறைய பிள்ளைங்க வந்து இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. வாலிப பிள்ளைங்களாக இருந்தால் உங்கள் எதிர்காலத்தை குறித்து தேவன் கையில் ஒப்பு கொடுங்க. தேவன் அற்புதமாக உங்களை வழி நடத்துவார். அதே மாதிரி வேலை செய்கிற பிள்ளைகளும் அப்படியே ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நல்ல திட்டத்தெல்லாம் உங்களுக்கு வைத்திருக்கிறாரு. அந்த தேவ திட்டத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்குறப்போ உங்கள் பாதை என்னன்னு சொல்லி தேவன் தெளிவாய் பேசுவார். அதான் ஒரு வசனம் இருக்குப்பாங்களா, யோவான் 15:7, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். பாருங்களேன், எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை. அப்போது நம்ம அவருடைய வார்த்தையில நிலைத்திருக்கணுமா? நம்ம என்ன கேட்டுக்கொள்வோமோ அது நம்மளுக்கு செய்யப்படும் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் அவருக்குள், அவர் நமக்குள் இருக்கிற ஒரு உறவை பலப்படுத்தும் போது கண்டிப்பாக நிச்சயமாக தேவன் அந்த வழியை காட்டுவார் பாருங்க. இப்போது நம்ம கிறிஸ்துவை நம்ம எப்போ இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொண்ட அந்த சம பொழுதிலே நாம் கிறிஸ்துவிலே இருக்கிறோம். அதுதான் உண்மை பாருங்களேன். அப்போ நம்ம ஜெபிக்கும் போது கிறிஸ்துவில் நாம் ஏற்கனவே இருப்பதை நம்ம என்ன பண்ணுமா, அந்த அந்த விசுவாசத்தை, அந்த உண்மையை நம்ம உண்மையிலே அந்த தேவ வார்த்தையை பேசுகிறப்போ அது நம்மிடம் ஏற்கனவே உள்ளது என்று நம்ம தொடர்ந்து சொல்லும்போது அது வெளிப்பாட்டை நாம் இந்த மாம்ச உலகில் பார்ப்போம். அதுதான் அப்போது நம்ம ஆவிக்குரிய வெளிப்பாடு இது. உண்மையாகவே இந்த வசனம் பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய வெளிப்பாடில் உங்கள் மனக்கண்கள் தேவன் திறப்பாரானால் இது உங்களால் பார்க்க முடியும். அப்போ இந்த மாம்ச உலகில் நம்ம பார்க்க முடியாட்டிலும் அதை பெற்றதாக நம்புகிறப்போ அதை நாம் பெறுவோம் பாருங்கள் நிச்சயமாக. அப்போ நம்ம நம்பிக்கையில் நடக்கணும் பாருங்கள். நம்ம பார்வையிலையும் நம்ம உணர்விலையும் நம்ம நடந்தோம்னா கண்டிப்பாக கிடைக்காது. எனவே நாம் தேவன் சித்தத்தில் ஏதாவது வேண்டுதல் செய்யும் போது அது கண்டிப்பாக அந்த ஆவிக்குரிய உலகில் நம்ம பெற்றோம் என்று நம்புகிறப்போ கண்டிப்பாக வந்து நம்ம காத்திருக்க வேண்டும். உடனே எல்லாருக்கும் கிடைக்கிறது கிடையாது பாருங்களேன். என்னுடைய வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் எனக்கு அற்புதமாக தேவன் செய்தார். ஃபார் எக்ஸாம்பிள் என் மகனை எடுத்துக்கோங்க, ஆண்ட்ரூ. அவன் பார்த்தீங்கன்னா ஃபுல் நேம் ஆண்ட்ரூ கேரிஸ். எனக்கு ரொம்ப ஆசை. நான் ரொம்ப நாளாக ஒரு 5 to 6 years நான் டியூஷன் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ எல்லா போர்டு சிலபஸும் வருவாங்க பாருங்களேன். அப்போ என் மகன்கிட்ட நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சேன், அவன் நல்லா புரிஞ்சு படிப்பான்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு பெரிய ஆசை இவனை சிபிஎஸ்சியில் சேர்க்கணுன்ட்டு. ஆனால் எங்களுக்கு வாய்ப்பு அமையலை. அப்புறம் 10th standard வந்தோடனே அவன் ஒரே விடாப்பிடியாக அவன் கேட்டது, நான் படித்தா சிபிஎஸ்சியில் தான் படிப்பேன், நான் ஸ்டேட் போர்டில் படிக்க மாட்டேன்னு சொன்னான் பாருங்கள். அந்த வார்த்தை நிமித்தம் நாங்கள் சேர்த்தோம். அற்புதமாக கர்த்தர் ஒரு வழியை, ஒரு நல்ல காலேஜ் அவனை கடவுள் கொடுத்தாரு. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அற்புதமான ஒரு காலேஜ் அவனுக்கு கிடச்சிது பாருங்களேன். அப்போ தெய்வ சித்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்குறப்போ கண்டிப்பாக தேவன் நடத்துவார் பாருங்களேன்.
நிறைய டீச்சர்ஸ்லாம் ரொம்ப கேட்டாங்க, எப்படி நீங்கள் ஸ்டேட் போர்ட்லேருந்து சிபிஎஸ்சிக்கு மாறுறீங்க, ஏன்னா சிபிஎஸ்சிலேருந்து தான் ஸ்டேட் போர்டுக்கு வர்றாங்க, நீங்கள் எப்படி மாறுறீங்கன்னு கேட்டாங்க. ஆனால் அற்புதமாக தேவன் அவன் நல்ல ஒரு பர்சன்டேஜ் எடுக்கவும், அவன் நல்ல காலேஜில் அவன் படிக்கிற காலேஜில் வெறும் ரேங்க் வச்சா தான் போக முடியும், அங்கே மேனேஜ்மெண்ட் கோட்டாவே இடமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு காலேஜில் அற்புதமாக தேவன் கொடுத்தாரு பாருங்களேன். அப்போது காத்திருக்கணும் இல்லையா? என்னோடய ஆசை அவனை அங்கே படிக்கணுன்ட்டு. ஆனால் நான் காத்திருந்தேன் பாருங்க, நான் ஜெபித்துட்டு இருந்தேன். ஆண்டவர் என் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். அவனை நல்ல ஒரு காலேஜில் அவனுக்கு கிடைச்சிது. அப்போது தேவன்கிட்ட நம்ம அவர் சித்தத்தின்படி கேட்கும்போது நம்ம காத்திருக்கணும். அந்த காத்திருக்க தான் ரொம்ப முக்கியம். அதுதான் ஒரு சோதனை நேரம் கூட சொல்லலாம் பாருங்களேன். அதை நம்ம நம்பிக்கொண்டே இருக்கணும் பாருங்கள். நிச்சயமாக பெறுவோன்றது உறுதியாக இருக்கணும். நம்ம தெய்வ சித்தத்தில் நம்ம எதை கேட்டாலும் நம்ம பெற்றுக்கொள்வோம் என்று அந்த உணர்வோடு நம்ம இருக்கும் பொழுது, ஜெபத்தோட எந்த சூழ்நிலை, சவால்களான சூழ்நிலைகள் வரும்போது தேவனுடைய வார்த்தை எவ்வளோ இருக்குது வேதத்தில், அதை எடுத்து பேச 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 சத்ரு நம்ம விட்டு விலகுவான் பாருங்களேன். சத்ருவின் தலையை ஆண்டவர் ஏற்கனவே நசுக்கி விட்டார். அப்போது நம்ம அவனை பார்த்துட்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தேவன் அற்புதமாக நம்மளை வழி நடத்துவார் பாருங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உன்னை விட்டு உங்களை விட்டு ஓடி போவான் என்ற வசனம் இருக்கு பாருங்க. பாருங்க, தேவனுடைய வார்த்தையை ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்குது என்று பார்க்கும். அப்போ அந்த ஜீவனுள்ள வார்த்தையை பேச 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 அப்போ மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலே அவனை அழித்து படினால் எங்கள் குடும்பங்களில் வியாதிகள், மரணங்கள்லாம், தரித்திரங்கள் எதுவுமே நம்மளை ஆட்கொள்ளாது பாருங்கள். அதுதான் சத்தியம் சொல்லுகிறது. சத்தியத்துக்கு எதிராக நம்ம குடும்பத்திலையோ சரீர பலவீனத்திலையோ இல்லை பண பிரச்சனை எதுவுமே சத்தியத்துக்கு விரோதமாக வந்தால் அதை நம்ம கடிந்து அப்புறப்படுத்துகிறவர்களாய் தேவன் நம்மளை உண்டாக்கி தேவனுடைய வார்த்தையை நம்மளுக்கு சொல்லுதுப்பாங்க. மனிதர்கள் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கல, ஆனால் தேவன் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கிறதுனால ஒரு நாளும் நம்மளை வெட்கப்படுத்த விட மாட்டார். அந்த நிச்சயத்தோட நம்ம ஜெபத்தில் எவைகளை கேட்டால் நம்ம பெற்றுக்கொள்வோம் இல்லை கொண்டோம் என்று விசுவாசிக்கணும். ஜெபிப்போம். பரலோக தேவனே, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் எவைகளை கேட்கிறோமோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசத்துடன் ஜெபிக்க ஆவிக்குரிய மன கண்களை திறந்து அருளும்படியாக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.